அப்போ 2096 முதல் உத்தரவு, 2014 2017 வந்து ரெண்டாவது உத்தரவு விளக்கு ஏற்றணும்னு சொல்லி, இப்போ 2025 நீதிபதி திரு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த உத்தரவு மூணாவது உத்தரவு. ஜி.ஆர். சுவாமிநாதன் ஜட்ஜி இன்னைக்கு இமீடியட்டாக போய் இந்த கையில் வாங்கி இந்த கையில் உத்தரவுலாம் தரலை. இவ்வளோ பெரிய ட்ராவல் நடந்திருக்கு. அப்போது திடீர்னு இப்போது இதெல்லாம் இப்போ உத்தரவுலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க செயல்படுத்த மறுத்துட்டாங்க. சரி, இப்போ இதோட இப்போ கேசஸை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த உத்தரவு திரு நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்ததுக்கப்புறம் அவர் பிறப்பால் பிராமணருங்கிறதுனால அவர் எதுவும் வந்து எவ்வளோ சொன்னாலும் வந்து வாயை மூடிட்டு இருப்பார், பேச மாட்டாருங்கிறதுனால குறிப்பிட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதை ஒரு தனக்கு ஒரு அனுசரணையாக உள்ள சில அமைப்புகள் மூலமாகவோ இல்லை தனிப்பட்டோ இல்லை அவங்களாகவோ நேரடியாக அந்த நீதிபதி மேலே பிறப்பால் உள்ள சமூகத்தை வந்து பயன்படுத்தி அவரை வந்து பல்வேறு விஷயங்களை வந்து அவரை மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி வந்து மீடியாவில் சொல்லியும், இது சம்மந்தமாக வந்து பல்வேறு டிபேட்ஸு ரொம்ப ஒரு மோசமான வார்த்தைகள் சொல்லியும், ஒரு நீதிபதி தீர்ப்பு வந்து இவ்வளோ நான் சொன்னேன் இவ்வளோ பெரிய ட்ராவல் நடந்திருக்கு இந்த தீர்ப்பு இந்த வழக்குகளில், இதையுமே வந்து வந்து கொண்டு போகாமல் அவங்களுக்கு வாய்க்கு வந்த விஷயங்களை வந்து வந்து சொல்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கது. நீதிபதிக்கு நீதிமன்றத்துக்கு கொடுக்குற நீதி பரிபாலன முறைக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல்.